ரொம்ப சின்ன பையன் தானே, அதனால முன்னால சீட்ல ஒரு கார்னர்ல அவங்க என்னை அடைச்சு வச்சிடுவாங்க. அப்போ அவர்களெல்லாம் உரையாடுகிற ஒரு உரையாடல்கள்லாம் பல விஷயங்கள் புரியும், பல விஷயங்கள் புரியாது. இருந்தாலும் அவர்களோட பயணிக்கிற பொழுது அந்த விழுந்த வார்த்தைகள் எல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய சப்கான்ஷியஸ் லெவல்ல அது ரெஜிஸ்டர் ஆனதுனால நாலாவட்டத்துல அந்த ஒரு தெளிவு மகரிஷி இடத்துல என்ன, நான் அடிப்படையில அப்பா வந்து திருக்குறள் ஒப்பித்தால் அதுக்கெல்லாம் அப்போ 10 பைசா சன்மானம், ஒரு அதிகாரம் ஒப்பித்தால் 10 பைசா சன்மானம், அதற்கு என்று குயிக்கா ஒப்பித்துடுவேன். அதுல எனக்கு ரொம்ப வள்ளுவர் பேர்ல அட்டாச்மெண்ட். அதனால மகரிஷி பின்னால ஒவ்வொரு குறளும் விளக்கம் சொல்ற பொழுது பின்னால இப்போ உதயமூர்த்தியோட சில நூல்கள், சில தத்துவங்கள், கிருஷ்ணமூர்த்தியினுடைய தத்துவங்கள், இதெல்லாம் படிக்கிற பொழுது மகரிஷியினுடைய தத்துவங்கள் வந்து அந்த அளவுக்கு சயின்ஸோட இணைந்த பொழுது முதல் முதல்ல சுவாமி வந்து இதை அறிவியல் மாநாடு நடத்தணும் என்று சொல்லி 80களில் துவங்கி இதை அப்போ வந்து ஒரு தனி விங் இருந்தது, யூனிஃபைடு ஃபோர்ஸ் என்று சொல்லி அது ஒரு தியரி ஆஃப் யூனிஃபைட் ஃபோர்ஸ்னு ஒரு சயின்டிஸ்ட் ஒரு விங் இருந்தது. அப்போது அதில் இணைந்து செயல்படுவதற்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அதிகமான நூல்கள் இல்லை, சுவாமி இது அல்ட்ரூயிசம் மட்டும் இருந்தது. அப்போ அந்த அல்ட்ரூயிசத்தை ஒவ்வொரு சென்டென்ஸும் விடாம உற்று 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 படித்து அதன் பிறகு நம்முடைய இறைவணக்கம் ஆரம்பத்தில் ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று என்ற பாடல் மகரிஷி எழுதியிருந்தாலும் தத்துவார்த்தமாக இந்த விஞ்ஞானபூர்வமாக சொல்லணும் என்று செயல்பட்ட பொழுதுதான் அதில் ஒரு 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 ஈர்ப்பும் அதில் ஒரு ஆழமான உணர்வும். அந்த ஆழமான உணர்வுல சுவாமி எப்பவுமே சொல்லுவாங்க, நான் ஒரு தத்துவம் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஒரு 3 வார்த்தை சொல்லுவாங்க, information, confirmation and then transformation. But then not only that, Swami use to say, நான் தெரிந்ததை விட என்னோட தோள் மேலே ஏறி நீங்கள் பார்க்கிற பொழுது இன்னும் உங்களுக்கு அதிக அளவு விஞ்ஞான விளக்கமும் அதை ஒட்டி இருக்கிற தெளிவும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அனுபவத்தோடு அதை ஒத்திசைவாக பார்க்கிற பொழுதும் உங்களுக்கு பலவிதமான ஞானம் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. அதனால இன்றைக்கும் காந்த தத்துவத்தை வந்து பல இடங்கள்ல விரிவாக பல வகுப்புகளாக எடுக்கிறோம் என்று காரணம் மகரிஷியினுடைய அந்த அறிவியல் பூர்வமான ஒரு அணுகுமுறை.
எனக்கு ரெண்டாவது ரொம்ப பிடித்தது அவருடைய கடினமான உழைப்பு. நான் எல்லாரும் மகரிஷியோட முகத்தை பார்த்து விரும்பி ரசிப்பாங்க, நான் மகரிஷியோட முதுகு தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த உழைப்பினுடைய ஒட்டுமொத்த அந்த வேதனையும் அந்த ஒரு இதுவும் ஒரு மனிதனுடைய பின்புறத்துல அது பிரதிபலிக்கும். அதனால அவர் அவ்வளவு தூரம் இருந்தாலும் அவர் நடக்கிற பொழுதோ அந்த அந்த ஸ்திரத்தன்மையோ, அந்த ஒரு பாரதி சொல்வது போல நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் என்ற ஒரு பார்வையோட, உங்களுக்கு தெரியும் மகரிஷி பாரதியார் மேல எவ்வளோ பெரிய மதிப்பும் அவர் மேல ஒரு உயர்வும். அவர் இருந்திருந்து, பாரதியார் இருந்திருந்தால் எனக்கு இந்த மண்ணில வேலை இல்லை, அவரே என்னுடைய காரியங்களை எல்லாம் முடித்திருப்பார் என்று சொல்லுவார். அதனால எனக்கு மகரிஷியில பிடித்தது ஒன்று விஞ்ஞானபூர்வமான ஒரு அணுகுமுறை, ரெண்டாவது அவருடைய கடினமான உழைப்பு, மூன்றாவது எதுவுமே அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளாது அந்த விஷயத்தை நான் விளக்கி சொல்லுகிறேன் என்கின்ற நான் உணர்ந்த வரையில் நான் விளக்குகிறேன், எனக்கு தெரிந்த வரையில். திருக்குறள் உட்பொருள் விளக்கம் நீங்க அவருடைய முன்னுரையை படித்தீங்கன்னா தெரியும். அதாவது நான் எல்லா நூல்கள் எல்லா திருக்குறள்களுக்கும் எழுத முடியாது, நான் தெரிந்த வரையில் எழுதுகிறேன். அதாவது அவருடைய பல அணுகுமுறைகளை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு கட்டிடம் கட்டுவதாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கிற ஓங்கார மண்டபம் கூட அந்த டிசைன் யூஎஸ்ல தான் முதல்ல போட்டாங்க. அந்த டிசைன் வேறையாக இருந்தது, அது மேலே மட்டும் ஓம் தெரியும். அதன் பிறகு அதை மாற்றம் செய்த போது இங்கே இருக்கக்கூடிய ஆர்கிடெக்ட்லாம் வைத்து பார்த்தபோது அவர்களுடைய நாலேஜை வந்து அவர் share the their ideas and then value their experience. அது போல ஒரு கொலாபரேட்டிவ் அப்ரோச் இருக்கிற ஒரு மகான். நான் நார்மலாக பெரியவர்கள் இது போல பேசினாங்கன்னா யாரும் பேச முடியாது, அவர் சொல்லிட்டார் then there is no appeal என்று இருக்கும். பட் மகரிஷி கிட்ட அப்படி இல்லை. அதில் எனக்கு ஒரு இன்சிடென்ட் சுவாமி சொன்னாங்க. அப்போ சுவாமி உணவு முறைகள் எல்லாம் வந்து எவ்வளோ தூரம் அவர் எளிமையாக இருப்பார் என்பதை அவர் பல பேர் தெரிஞ்சிருக்கும். பட் எங்களோட அனுபவம் வீட்டுக்கு வந்தால் அப்போ அம்மா அவருக்காக ரெடி பண்ணுவாங்க, எளிமையான சைவ உணவு ரெடி பண்ணுவாங்க. ஆனாலும் மகரிஷி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கீரை, கொஞ்சம் இது சாம்பார், கொஞ்சம் தயிர், அதோட நிறுத்திடுவாங்க. அப்போ சுவாமிகிட்ட அம்மா கேட்பாங்க, நீங்கள் இவ்வளோ குறைவாக சாப்பிட்டுட்டு எப்படி சுவாமி நாள் முழுவதும் பேச முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சுவாமி சொல்லுவாங்க, எனக்கு எந்த அளவுக்கு ஆற்றல் தேவையோ அது இந்த உணவுலேயே கிடைக்குதும்மா, இது பல வழியிலையும் ஆற்றல் கிடைக்குது. அதிகமாக சாப்பிட்டேன்னா அங்கே போனால் நான் தூங்கிடுவேன். அதன் பிறகு அவ்வளோ பேர் எதிர்பார்ப்போடும் அந்த ஒரு உணர்வோடு இருக்கிறவர்களோடு நான் என்னுடைய கடமையை சிறப்பாக செய்ய முடியாது என்று சொல்லுவாங்க. இப்போ மகரிஷி வந்து இந்த எளிமையான ஒரு அப்ரோச் என்று பார்த்தோம் என்று சொன்னால், எதையுமே எளிமை மட்டுமல்ல, ஒரு விரிந்த ஒரு உயர்ந்த எண்ணம். மகரிஷியே சொல்லுவாங்க, எண்ணத்தை எந்த அளவு உயர்த்தி கொள்ளுகிறோமோ ஆட்டிடியூட் டிசைஸ் ஆல்டிடியூட் போல. அப்போது மகரிஷி ஆரம்பத்தில் டி நகரில் இருந்தாங்க. அதன் பிறகு ஒரு ரெட்டியார் ஒருத்தர், அவர் நிலம் ஒன்று திருவான்மியூரில் கிடைச்சிது. அப்போ வந்து அதில் ஒரு மன்றம் கட்டணும் என்ற ஒரு எண்ணம் மகரிஷிக்கு. அப்போது சுவாமி சொன்னாங்க, வெளியூர் போகிறதுக்கு முன்னால் அப்போது இருந்த வைஸ் பிரசிடெண்ட்டை சொல்லி சொன்னார், இது போல் இந்த நிலம் அவர் கொடுக்குறேன்னு விரும்புகிறார், நீங்கள் அதில் ஒரு மன்றம் கட்டுறதுக்கு தேவையான பிளான் போடுங்க என்று சொல்லி சொன்னார். அப்போது அவர் வந்து அவர் உக்காந்து பிளான் போட்டு, அதுக்கு பிறகு மகரிஷி கொஞ்ச நாள் கழித்து வந்து கேட்டாங்க, நீங்கள் பிளான் போட்டுட்டீங்களா, பார்க்கலாமா என்று சொல்லி சொன்னாங்க. அப்போது அவர் கொண்டு வந்து பிளான் காமிச்சார். அந்த பிளான் பார்த்தால் ஒரு 50 அடிக்கு 50 அடி ஒரு தட்டி கீத்து கொட்டாய். அந்த கீத்து கொட்டாய்க்கு அந்த புறம் இன்னொரு 20 அடிக்கு 20 அடி ஒரு சின்ன ரூம், எல்லாமே கீற்று கொட்டாய். அதன் பிறகு சைடில் ஒரு தேவையான பாத்ரூம் இது போல இருந்தது. அப்போது மகரிஷி வந்து இது நல்லா இருக்கு, இருந்தாலும் நான் என்னோட பிளான் காண்பிக்கிறேன்னு மகரிஷியோட பிளான் எடுத்து காண்பித்தாங்க. அது நல்ல வெல் பிளான்டு காங்கிரீட் பில்டிங். அதில் வந்து வித் meditation ஹால் ஒன்று, அப்புறம் தங்குறதுக்கு ஒரு சின்ன இடம், அப்புறம் பாத்ரூம் டாய்லெட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இருந்த பொறுப்பாளர் சொன்னார், ஐயோ சுவாமி, இதுக்கு அப்போ இருந்த பைசாவுக்கு இது 1,00,000 ரூபாய் ஆகுமே சுவாமி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சுவாமி சொன்னாங்க, இப்போ நீங்க போட்ட டிசைனுக்கு எவ்வளோ ஆகும் என்று கேட்டாங்க. இது 5000 ரூபாயிலே முடிச்சிடலாம் சுவாமிஜி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எவ்வளவு இருக்கு கையிலன்னு கேட்டாங்க. ஒரு 1000 ரூபாய் அந்த தொகை தான் இருக்கு. நீங்க 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு 5000 ரூபாய்க்கு நீங்க பிளான் போடுறீங்க, நான் 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு 1,00,000 ரூபாய்க்கு பிளான் போடுறேன். எண்ணம் தானே வித்தியாசம். எண்ணத்தை கொஞ்சம் உயர்வா நினைங்க, நிச்சயமா அது நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மகரிஷி சொன்ன மாதிரியே அந்த கட்டடம் திருவான்மியூர்ல எழுந்தது. ரொம்ப நாள் அந்த சின்ன வயதுல கிட்டத்தட்ட 8th standard 9th standard வரைக்கும் இது போல பாடுறது, அது போல ஹேபிட் இருந்ததுனால சுவாமி வந்து நீ பாட்டு தான் பாடுவையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்பப்போ சொல்லி காண்பிப்பார். இன்னும் ஒரு பாடல் மட்டும் சொல்லிடுறோம். தீய வினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிந்த அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும் தீய வினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிந்த அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும் தூய வினை தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் தொழில்களையே கடமையென தேர்ந்து செய்து மாயம் என்னும் மறைபொருளாம் அறிவறிந்து மாயம் என்னும் மறைபொருளாம் அறிவறிந்து மண்ணுலகில் வாழ்வோர்கள் துன்பம் நீக்க நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறியதுவே யோகமாகும். நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறியதுவே யோகமாகும். அதன் பிறகு ஒரு நாள் அப்பா வந்து, நான் கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருந்தேன். அதன் பிறகு கூப்பிட்டு வந்து சேலம் ராஜகோபால் செட்டியார் வீட்டில் தான் சுவாமி தங்கியிருந்தாங்க அப்போ அந்த சமயங்களில். அப்போது காலையில் அமாவாசை காலையில் எதுக்காக கூப்பிட்டாரு என்ன தெரியல. அதன் பிறகு காலையில் 5:30 மணிக்கு எழுப்பி விட்டு மேலே கொண்டு போய் நிறுத்தினார் சாமி முன்னால். எதுக்கு வந்திருக்க, பாட போறியா அப்படின்னு கேட்டார். இல்லை சுவாமி, அப்பா தான் சொன்னாங்க நீங்கள் தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது இத்தனை நாளாக பாடிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருந்தேன், இப்போ இனி வந்து அடக்கமாக நல்ல பையனா தீட்சை எடுத்துக்க போற, சரி உட்காருன்னு சொல்லி சொல்லி அந்த நல்ல நாளில் தான் சுவாமி வந்து அப்போது காலையில் ஒரு 5:45 6 மணிக்கு அப்போதான் இனிஷியேஷன் கொடுத்தாங்க. அன்று தொட்டு அந்த குருவினுடைய ஆற்றல் பல எவ்வளவோ சந்தேகங்கள் பர்சனலாக கேட்டாலும் மகரிஷி வந்து எதுவுமே வந்து நமக்கு இவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கு என்றெல்லாம் இல்லை. அதை வந்து அவரும் நம்ம லெவலுக்கு இறங்கி வந்து அதை நமக்கு புரிகிற அளவில் அதை விளக்கம் சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு முறைக்கு 2 முறை கேட்டாலோ இல்லை சில நேரங்களில் சில பேர் எரிச்சல் படுற மாதிரி கூட ஏதாவது சொல்லுவாங்க. அப்போ மகரிஷி அதையும் ஒரு கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பல இடங்கள்ல சாமி தவம் முடிச்சுட்டு அன்பர்கள் ஏதாவது கேட்பாங்க. அப்போ ஒருத்தர் கேட்பார், எனக்கு ஞாபகம் இருக்கு. அவர் சொல்லுவார், அவர் ரமண மகரிஷி இப்படி சொல்லியிருக்கார், ராமகிருஷ்ணர் பகவான் ராமகிருஷ்ணர் இப்படி சொல்லியிருக்கார், விவேகானந்தர் இப்படி சொல்லியிருக்கார், நீங்க இப்படி சொல்றீங்களே மகரிஷி என்று சொல்லுவார். அப்போ சுவாமி சொல்லுவாங்க, ரமண மகரிஷி அவருடைய வாழ்ந்த முறை, அவருடைய வளர்ந்த தன்மை, அவருக்கு பெற்ற அனுபவம், அதன் பெற்ற அனுபவத்தின் மூலம் அவர் என்ன உணர்ந்தாரோ அந்த உணர்ந்ததை வாழ்க்கை அனுபவத்தோட சேர்த்து அவர் விளக்கம் அவர் சொல்லியிருக்கார்.